அஞ்சனாமா என்ன சாப்பிட்றீங்க?
தக்காளி சாதம், மோர் வெங்காயம், மோர் வெங்காயம், முட்டை.
தக்காளி சோறு, மோர் வெங்காயம், முட்டை, எக்கு.
முட்டை மேம்.
நீங்கப்பா?
மேம், தக்காளி சட்னி.
தக்காளி குழம்பா? தக்காளி குழம்பா?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி, எக்கு. நீங்கப்பா?
மேம், சாம்பார் சோறு, பீட்ரூட்.
சாம்பார் சோறு, பீட்ரூட் சாப்பிடுவீங்கல்ல? Very good. Cabbage வேற இருக்கு. Very good. நீங்கப்பா?
கொண்டக்கடலை குழம்பு, எக்கு மேம்.
என்னப்பா?
கொண்டக்கடலை குழம்பு, எக்கு மேம்.
சுண்டல் குழம்பு, எக்கு. Very good. நீங்கப்பா?
மேம், பருப்பு உருளைக்கிழங்கு.
பருப்பு உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. Very good. நீங்கப்பா?
மீன் குழம்பு.
ஓ வா, வெரி குட். மீன் குழம்பு. ஆயில் மிதக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஆயிலை நீங்களே filter பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? ஆயில் குறைச்சி ஊற்ற சொல்லுப்பா அம்மாவை. இப்போ வர ஆயில்லாம் எல்லாமே கலப்படம், அதனால தான் சொல்கிறது. நீங்கப்பா?
தோசையும் தக்காளி சட்னி.
Very good. Dosa, தக்காளி சட்னி, சூப்பர். நீங்கள்?
மேம், ரசம்.
அவரைக்காய். Very good.
சீனி குழம்பு.